முதல் விபத்தில்லா வாரம் கடைபிடிக்கப்பட உள்ளதை பொதுமக்கள் மத்தியில் சேர்க்கும் விதமாக உயிர் அமைப்பு சார்பில் மாபெரும் ரன் அண்ட் வாக் நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் சுமார் அதிகமானோர் பங்கேற்றனர் கோவை மாவட்ட நிர்வாகம் கோவை மாநகர காவல்துறை மற்றும் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு இயக்கமான உயிர் அமைப்பு ஆகியவை இணைந்து கோவையின் மிகப்பெரிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பிரச்சாரமான நான் உயிர் காவலன் என்கிற பிரச்சாரத்தை அண்மையில் தொடங்கியது இதன் மூலம் பொதுமக்களிடையே அதிக அளவில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் அக்டோபர் ஆறாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை கோவை நகரத்தில் சாலை விபத்துக்கள் ஏற்படாத வாரமாக மாற்றவும் பல்வேறு நிகழ்ச்சிகள் திட்டமிடப்பட்டுள்ளது இந்நிலையில் இந்த விபத்தில்லா வாரம் குறித்த விழிப்புணர்வை நகரில் உருவாக்குவதற்கும் ஒரு முயற்சியாக நான் உயிர் காவலன் பிரச்சார ஏற்பாட்டாளர்கள் ஒன்றிணைந்து கோவை நேரு ஸ்டேடியம் பகுதியில் ரன் அண்ட் வாக் எனும் நிகழ்வை நடத்தினர் இந்த மாரத்தான் போட்டியானது மூன்று கிலோமீட்டர் தூர ஓட்டம் ஒரு கிலோமீட்டர் தூர ஓட்டம் மற்றும் ஒரு கிலோமீட்டர் நடைப்பயணம் என நான்கு பிரிவுகளாக நடைபெற்றது இதில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் உறுப்பினர்கள் காவல்துறையினர் என்சிசி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் ரோட்டரி சர்வதேச மாவட்டம் த்ரீ டூ ஜீரோ சிக்ஸ் இன் மாவட்ட ஆளுநர் செல்லா ராகவேந்தர் உயிர் அறக்கட்டளையின் அறங்காவலர் பாலசுந்தரம் கோவை மாவட்ட அத்லட்டிக் சங்கத்தின் தலைவர் சீனிவாசன் கோவை என்சிசி குழும தலைமையகத்தில் இருந்து லெப்டினன்ட் கர்னல் தீபக் ஆக்கியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர் தொடர்ந்து கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தர் மற்றும் லெப்டினன்ட் கர்னல் தீபக் சக போட்டியாளர்களுடன் இணைந்து விபத்தில்லா கோவையை வலியுறுத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் ஓடினார் மேலும் சாலை பாதுகாப்பு விதிமுறைகள் அனைத்தையும் பின்பற்றுவதன் மூலம் விபத்தில்லா வாரம் என்பது கோவையில் சாத்தியமாகும் என அவர்களிடம் உயிர் அமைப்பால் பகிர்ந்து கொள்ளப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது